Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். மாசி மாதம், மாசி மாதத்துக்கு விருச்சிக ராசி பலன்களை பார்ப்போம். மாசி மாதம் பாருங்க, நாலாம் இடத்துக்கு சனி வந்துட்டார் கும்பத்துக்கு. இதில் ஒரு வேடிக்கை பாருங்க, நாலில் சொந்த வீட்டில் சனி ஆட்சியாக வந்தால் சொத்து சுகம் வண்டி வாகனம் சேரணும், அது மாதிரி ஒரு அமைப்பு இருக்குங்க. ஏன்னா ஆட்சி பெற்றுட்டாரா இல்லைங்களா? இப்போ செவ்வாய் ராசி அதிபதி விருச்சிக ராசி அதிபதி போய் செவ்வாய் போய் உச்சத்தில் இருக்கிறார். தைரிய வீரிய யோக போக பாக்கியஸ்தானமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார் செவ்வாய் உச்சம் பெற்று. கூடவே புதனும் இருக்கிறார், சுக்கிரனும் இருக்கிறார். நமக்கு பாருங்கள், தொழில் உத்தியோகம் நல்ல மாற்றம் கிடைக்க போகுதுங்க. இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து நமக்கு பாருங்கள் பிரமாதமான யோகம் வரப்போகுதுங்க. தொழில் உத்தியோகம் இப்போ ஒழுங்காக சாப்பிடாதவங்களே இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. விருச்சிக ராசிக்காரவங்களுக்கெல்லாம் சாப்பாடை வந்து ரொம்ப இர்ரெகுலர் டயட்டாக இருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், இருபத்தி ரெண்டு ரெண்டுக்கு மேலே ஒழுங்கான சாப்பாடு கரெக்டாக நேரத்துக்கு நேரம் தவறாமல் சாப்பிட்ருவாங்க. தொழிலில் இருந்த டென்ஷனும் மாறுதுங்க. உத்தியோகத்துலேயும் நமக்கு நல்ல மாற்றங்கள் பாசிட்டிவாக நடக்க போகுதுங்க. மாசி மாதத்தில் பாருங்கள், ஜீவனஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை பத்துக்கு அதிபதியான சூரியன் பார்க்கிறார், கர்மகாரகனாகிய சனியும் பார்க்கிறார். அதை பாருங்கள், சிம்ம சிம்மராசிய அதிபதி சூரியன் பார்க்கிறார். நமக்கு உத்தியோகக்காரகனாகிய செவ்வாய் அவரும் பாருங்கள் எட்டாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்குறார். அடுத்தபடியாக பாருங்கள், சனி பகவானும் பத்தாம் இடத்தை பார்க்குறார். பொதுவாங்க பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்தை கர்மஸ்தானத்தை சனி பார்த்தா நம்ம ஏதாவது துக்கத்தில் கலக்க வைக்கும், இல்லைன்னா ஏதாவது நம்மளை சொத்து சுகத்தை வா விற்க வைக்கும், இடத்த மாற்ற வைக்கும். அதாவது கர்ம கர்மஸ்தானம் இல்லைங்களா பத்தாம் இடங்கிறது. ஆனால் ஆட்சி பெற்ற சனி ஆகையினால் நமக்கு வந்து ஒரு சொத்தை கர்மம் பண்ணணும், ஒரு சொத்தை வாங்கணும், சொந்த வீடு இடம் மாற்றம் கொடுக்கும். இந்த வேலையெல்லாம் செய்ய போகிறாருங்க நாளுக்கு வந்திருக்கிற சனி பகவான். ஏன்னா நாலாம் இடம் ஆட்சி பெற்றதுக்கு சொத்து கொடுக்கணும், வீடு கொடுக்கணும், வாகனம் கொடுக்கணும். ஏன்னா சொந்த வீட்டில் இருக்கிறாரு, ஆட்சி பெற்றதுக்கு அந்த வேலையை செய்யணும். அவர் அவர் ஆட்சி பெற்றதுனால கண்டிப்பாக கொடுப்பாருங்க. ஆனால் மூணாம் பார்வையாக ஆற பார்க்குறாரு, அப்போ நம்ம கவலை கொடுக்கணும்.
நம்மள்கிட்ட வந்து தொழில் வந்து கவலையை கொடுக்கணும், நமக்கு கடனை கொடுக்கணும், நோ நோய் கொடுக்கணும், எதிரி கொடுக்கணும். ஆனால் பாருங்கள், கவலை கொடுக்கறதுங்கிறது நமக்கு இந்த கர்மகாரகன் பார்க்கறதுனால, சொந்த வீட்டில் சனி ஆட்சி பெற்று அதை பார்க்கறதுனால ஒரு சொத்தை வைக்கிறேன்னா கவலை கொடுப்பாரா இல்லைங்களா? அது மாதிரி ஒரு கவலை வரும். நம்மளை விட்டு போகுதா இல்லைங்களா? என்னதான் இருந்தாலும் நமக்கு அது போ நமக்கு பெரிய நன்மை செய்ய போகிறார் இந்த சனி. இருந்தாலும் மாற்றி திருத்தி இதெல்லாம் செய்கிறோம்ல, ஒன்று வைக்கிறோம், ஒன்று இன்னொன்று வாங்குகிறோம். அப்போ நமக்கு லாபத்தை செஞ்சிருவாருங்க. அடுத்தது பாருங்கள், சனி பார்க்குற வந்ததுலேருந்து விருச்சிக ராசிக்காரவங்க தொழிலில் அவ்வளோ சிறப்பாக இருக்காதுங்க. ஏன்னா ஆட்சி தான், நாலாம் இடங்கிறது தொழிலுக்கு உள்ள இடம்தாங்க. இருந்தாலும் பார்வை வந்து சனி கொஞ்சம் அது வேலை காமிப்பார். அப்போ தொழிலை மாற்றலாமா, தொழிலை ம வேறு ஏதாவது புதுசாக சேர்க்கலாமா அப்படின்னு தொழிலை ஸ்தானத்தை பற்றியும் உத்தியோகத்துலேயும் மன உளைச்சல் கொடுத்துட்டு இருந்தாருங்க. அது இப்போ மாறப்போகுது. காரணம், உத்தியோகக்காரகனாகிய செவ்வாய், ராசி அதிபதியான செவ்வாய் அந்த வீட்டை எட்டாம் பார்வையாக பார்க்குறார், உச்சம் பார்வையாக. ஆகையினால் அதில் ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் போட போகிறாரு. ஆகையினால் கிரக வலுவெல்லாம் நல்லா இருக்குதுங்க. இதில் என்னன்னா நமக்கு ஒரு கஷ்ட காலம்னா அஞ்சில் இருக்கிற ராகு நம்மளை கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணுறாருங்க. தேவையில்லாத நமக்கு புத்தி தடுமாற்றம் வருது. திடீர்னு கோயில் போகிறத கூட குறைச்சிக்குவீங்க. ஆமாம், கோயிலுக்கு போய் என்ன பண்ணுறோம், ஒன்றும் நமக்கு நடக்கலேங்கிற ஒரு ஒரு அங்கலாப்பு இருக்க தான் செய்யும். நமக்கு சங்கடம் மன உளைச்சல் இருக்க தான் செய்யும். காரணம் என்னன்னா, ஐந்தாம் இடத்துல இருக்கிற ராகு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை கெடுக்கிறார், பிள்ளைங்களை கெடுக்கிறார், நம்ம புத்தியை கெடுக்கிறார். தெய்வத்தை கொடுக்க உதவியை தடுக்கிறதுக்காக நம்ம புத்தி வேலை செய்யும். விடாமுயற்சி தெய்வ கோயிலுக்கு போங்க, தெய்வ சிந்தனையாக இருங்க. கோ கோயிலுக்கு போகிறத கூட நமக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். அதையும் தவிர்த்து விடாப்புடியாக நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நமக்கு நல்லதே நடக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிற ராகு அந்த உபாதை இல்லாமல் பண்ணுவார். ஆகையினால் அடுத்தது நமக்கு ஆறில் குரு இருக்கிறது அதை விட இடைஞ்சலுங்க. இப்போ நாலில் சனி வந்து ஆட்சி பெற்று சொத்து கொடுக்கணும், வாகனம் கொடுக்கணும், வீடு கொடுக்கணும், இது மாதிரிலாம் செய்யணும். ஆனால் அஞ்சில் இருக்கிற ராகு சொத்தை விற்க வைக்கிறாரு, பூர்வீகத்தை கெடுக்கிறாரு, பூர்வீகத்தில் சிக்கல் வரவழைக்கிறாரு.
ஆறில் இருக்கிற குரு நமக்கு த குடும்பத்தை கெடுக்கிறாரு, விரயத்தை கொடுக்குறாரு, இந்த வேலையெல்லாம் செய்கிறாரு. ஆக ரெண்டு கிரகம் ராகும் குருவும் நமக்கு இடைஞ்சலாக இருக்குங்க. இதில் வந்து ராகுக்கு இடம் கொடுத்த குரு தான் ஆறில் மறைஞ்சிருக்கிறாரு. இப்போ பாருங்கள், சனி அதை வேற பார்க்குறாரு மூணாம் பார்வையாக. இதெல்லாம் போனால் அது போகட்டுங்க, நமக்கு எது நடந்தாலும் நன்மைக்கு தான். காரணம் என்னன்னா, நாலாம் இடத்துக்கு சனி வந்து நமக்கு ஆட்சி ஆகிட்டார். அதுலேயும் பாருங்கள், சனி வந்து இப்போ இப்போ இருபத்தி ரெண்டு ரெண்டுக்கு ராகுவோட க நட்சத்திரத்துக்கு வந்துடுறார், சதய நட்சத்திரத்துக்கு. ராகு அஞ்சில் இருந்து அப்போ நம்ம பூர்வீகத்தில் ப்ராப்பர்ட்டியில் வில்லங்கத்தை ஏற்படுத்தி நமக்கு நன்மை செஞ்சு கொடுப்பார். இதெல்லாம் நடந்தாலும் குரு பலன் வேண்டுங்க. அப்போ குரு பலன் இல்லாமல் ஒரு காரியமும் பண்ண முடியாது. இந்த குரு பகவான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்து ரிஷபராசிக்கு வர்றாருங்க. ரிஷபராசிக்கு வந்து நம்ம ராசியை நேரடியாக பார்க்குறாரு. நம்ம ராசியை பார்க்குறதுங்கிறது ரொம்ப விசேஷங்க. அங்கே ஏழுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற கேது பார்க்குறாரு. அங்கே பார்த்த உடனே பன்னெண்டாம் இடங்கிறது அயன சயன போக பாக்கியஸ்தானம், திருமணம் நடக்குங்க. நமக்கு அந்த குரு அங்கே வந்த உடனே விருச்சிக ராசிக்காரவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வந்து ராகு இருந்து அந்த வீட்டுக்குடைய குரு நம்ம ராசியை பார்க்கறதுனால பூர்வீகத்தில் இருக்கிற வில்லங்கம்லாம் தீர்ந்து நமக்கு ஆதாயத்தை கொடுக்கக்கூடுவார் கொடுப்பார் அந்த குரு. அடுத்தது பாருங்கள், தைரியஸ்தானம் வீரியஸ்தானத்தை பார்க்குறாரு. அங்கே செவ்வாய் உச்சத்தில் இருக்கிறாரு. நமக்கு எல்லா வகையிலையும் நன்மைகளை செஞ்சு கொடுத்துருவாருங்க. ஆகையினால் இப்போ எது நடந்தாலும் நன்மைக்கேன்னு நினச்சிக்கோங்க. இந்த அஞ்சில் இருக்கிற ராகு நமக்கு யோகமான ராகா மாறுறதுக்கு அந்த குரு பயிற்சி வரணுங்க. ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து அந்த ராகுக்கு இடம் கொடுத்த குரு ஏழாம் இடத்துக்கு வந்து நம்ம ராசியை பார்க்கறதுனால நமக்கு அபரிதமான யோகம் இந்த குரு பயிற்சியில் ஒரு வருஷம் இருக்கிறாருங்க. இந்த நாளில் இருக்கிற சனி அப்போ தான் நமக்கு சொத்து கொடுப்பார், வீடு கொடுப்பார், வாகனம் கொடுப்பார். நமக்கு வந்து தொழிலும் ஒரு புதுசாக ஒரு தொழிலை மாற்றுவோம். தொழிலை வேலையில் இருக்கிறவங்க புதுசாக தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைப்பீங்க. இந்த வேலையெல்லாம் நடக்க போகுதுங்க. ஆக ரெண்டரை வருஷத்துக்கு இந்த சனி பகவான் செய்யக்கூடிய யோகத்தை ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே ஒரே வருஷத்தில் விருச்சிக ராசிக்காரங்களை அபரீதமான நிலைக்கு கொண்டு வந்துடும் இந்த ராகும் குருவும். அப்படி ஒரு யோகங்க இந்த ராகு பயிற்சி வந்து நமக்கு கெடுக்கிற மாதிரி கெடுத்து நமக்கு நன்மை செய்திடும். ஆகையினால் நமக்கு ரா இந்த மாசி மாதத்தில் இப்போ வந்து நமக்கு ஜீவனஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த மாசி பங்குனி சித்திரை இந்த மூணு மாதமும் நமக்கு அதுக்குள்ள பேஸ்மெண்ட்டு பலமான பேஸ்மெண்ட் போட்டு கொடுத்துருங்க. அதில் இந்த மாசி மாதத்தில் கொஞ்சம் கூடுதலாக நமக்கு நன்மையை செய்யும். அடுத்தாப்புல ஏப்ரல் மாதம் சித்திரை மாதம் நமக்கு சூரியன் ஆட் ஆட்சிக்கு வந்துடுறாரு, ஆறாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அதில் ஃபைனல் பண்ணி கொடுத்துருவாருங்க. குரு வந்த பிறகு எல்லா நன்மைகளும் நடக்கும். புத்திர வகையில் திருமணம் நடக்கும். திருமண வயதில் உள்ள விருச்சிக ராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்கும். வெளிநாடு போகிறதுக்காக வெயிட் பண்ணவங்களாம் வெளிநாடு போவீங்க. எல்லா நன்மைகளும் இந்த குரு பயிற்சி வரைக்கும் பொறுமையை காத்துக்கு இருக்கணுங்க. குலதெய்வ அருள் வந்துருச்சு. ஆகையினால் இந்த விருச்சிக ராசிக்கு அபரிதமான யோகத்தை நாளில் இருக்கிற சனி, ஆட்சி பெற்ற சனி இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நன்மையை செய்ய போகிறாருங்க. அடுத்தபடியாக இந்த மாதத்தில் பாருங்கள், பதினேழு பதினெட்டு பத்தொம்போது வீண் அலைச்சல் வருங்க. வெட்டி வேலை இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் சூதகமாக நடந்துக்கங்க. இருபது இருபத்தி ஒன்று சந்திராஷ்டமங்க. ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, டென்ஷன் ஆகிடாதுங்க. எது நடந்தாலும் டேக் it easy policy வச்சுக்கோங்க. எதுக்கும் வெயிட்டு கொடுக்காதீங்க. அடுத்தபடியாக பாருங்கள், இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாந்தேதி மகிழ்ச்சியாக இருப்பீங்க, வரவு வருங்க. இருபத்தி ஒம்பது கொஞ்சம் அதிகமான டென்ஷன் இருக்குங்க, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஒன்று மூணு அதிகமாக செலவு நடக்கும், கண்ணை உறுத்துகிற மாதிரி செலவு வருங்க ஒன்றா மார்ச் ஒன்று. அடுத்தபடியாக பாருங்கள், ரெண்டு மூணு ஏழு மூணு டென்ஷனுங்க, ஒம்பது மூணும் டென்ஷனாக இருக்கும். ரெண்டு மூணு ஏழு மூணு ஒம்பது மூணெல்லாம் டென்ஷனான நாளுங்க. அதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக கையாளுங்க. ஏன்னா ராசி அதிபதி போய் தைரியஸ்தானத்தில் செவ்வாய் உச்சமாக இருக்கிறாரு. கூடுதலான நமக்கு பேச்சு வந்துடும், கோபம் வந்துடுங்க. ஏற்கனவே கோபக்காரர் விருச்சிக ராசின்னு நமக்கு பேர் எடுத்திருக்கோம். ஆகையினால் பழனிமலை முருகன் உங்களுக்கு உச்சத்துக்கு வந்துட்டார். பழனிமலை முருகன் உச்சம் பெற்றதுனால மண் மனை கட்டிடம் இதெல்லாம் இந்த மாதத்தில் நமக்கு அனுகூல பலன் கொடுப்பாருங்க. அடுத்தபடியாக பதிமூணு மூணு மகிழ்ச்சியான நாளுங்க, அன்றைக்கும் வரவு வருதுங்க. மற்றபடி இந்த மாசி மாதம் விருச்சிக ராசிக்கு அபரிதமான யோகமான மாதம்தாங்க. வணக்கம்.